அடிவாரத்திலிருந்து இசப்பல்ல குகையிலிருந்து நேர சைக்கிள் வரக்கல்ல வராம ஏன் சைக்கிள் வந்தீங்க அது நாலு ஜீவங்களுக்கு கஷ்டம் இல்லையா சுவாமி எங்க ஊருக்கு வந்து நோக்கம் என்ன உங்க ஊர்ல நாலு மாசமா மழை இல்லை ஆத்துல தண்ணி இல்லை சரியான வினைச்சல் இல்ல எங்க பார்த்தாலும் பசி பட்னி பிச்சை ஆமா சுவாமி ஆமா சுவாமி இத போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா இருக்கு மகனே இருக்கு இந்த ஊர்ல ஒருத்தன் கோயில் நடத்துல வீட்டை கட்டிட்டு ஊரே கொள்ளி அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் வீட்டை இடிச்சு அவன நாலு சாத்து சாத்துறீங்கன்னா இன்னையோட அந்த ஊரை பிடிச்ச போய்ட போயிடும் நீங்க ஓடு நல்லா இருப்பீங்க அப்படியா நீங்க சொல்றதெல்லாம் உண்மைனா அந்த பாவி யார் சாமி அவன் வீட்டு தினையில நான் குத்திக்கிட்டு இருக்கேன் என்னமா புரியல அந்த கைத கசமான தருமளிங்க நான் மாரியாத்தா வந்திருக்கேன்டா நான் குடியிருக்கிற இடமே இந்த தருமடி தருமலிங்கத்தோட வீடுதான்டா இந்த வீட்டை நீங்க எல்லாம் இடிச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் உங்களுக்கு ஒரு வரம்பு கொடுக்க போறேன் அதான் உட்கார்ந்து உட்காந்துருக்காரு சட்டித்தல சாமியார் அவன் சாதாரணமானவ இல்ல சக்தி வாய்ந்தவன் ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சுவன் அருகம்புள்ள புரிஞ்சு சாணில ஊத்துனா அது எப்படி புள்ளையார மாறுதோ அது மாதிரி அவ மண்டையில் இருக்கிற மசுரை புடுங்கி உன் வீட்டு பொட்டியில வச்சா பணமா மாறும் உடத்துக்குள்ள வச்சா வைரமா மாறும் மாறு கூடைக்குள்ள வச்சா தங்கமா மாறும் நீங்க இங்கெல்லாம் கோடீஸ்வரனா ஆகணும்னா அவன் மண்டையில் இருக்கிற மசுர புடுக்குறாங்க சாமி மகனே இருக்கு சாமி என்ன சாமி மண்டையெல்லாம் ஓனாய் கடிச்சு மாதிரி ரத்தம் மசுரப்புறம் புடிக்கிட்டு போயிட்டாங்க நீ செஞ்ச காரியத்துக்கு புதுசா மசுர கொண்டு வந்தா டேய் என்ன தைரியம் இருந்தா என் வீட்டை இடிக்கவும் என்ன அடிக்கிறதுக்கும் ஊர் ஜனங்களை எல்லாம் ஏவி விடுவேன் சாமி எங்க இருந்து வருது இமயமலையின் இருந்து வருது அங்கே போய் செட்டில் ஆயிருங்க சாமி ஐயோ ரொம்ப தரமாச்சே அதுக்காகத்தான் இத கொண்டு வந்திருக்கேன் போற வழி எல்லாம் பருத்தி கோட்டையும் புண்ணாக்கு பிச்சு எடுத்தே தின்னு போங்க என்ன எதுக்கு நீ மட்டும் இல்லடா எவனாலே முடியாது போட இப்போ தெரிஞ்சுக்கடா இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர் ஒன்னு ஜி டி நாயுடு இன்னொன்னு இந்த தர்மடி தர்ம லிங்கம் தோட்டதும் திறந்துக்குச்சு உனக்காக தான் காத்திட்டு இருக்கேன் இந்த என்ன

கணக்கு மட்டும் இல்லையா உன் கதைய முடிச்சிடுறே யார் நீ எதுக்காக கழுத்தில் சொல்றாரு சத்தம் போட்ட கழுத்த நெரிச்சு கொண்டுடுவேன் மரியாதையா நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லு நீ யாரு அந்த நவநீதம் யாரு உங்க ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம் சொல்லு சொல்லு சொல்லிடுற சொல்லிடுற நான் நான் தம்பி அவங்க அக்கா என்கிட்டயா கதை விடுற அக்கா தம்பியா இருந்தா அர்த்த ராத்திரில கோடங்கி மாதிரி வந்து ஏண்டா பணம் வாங்கிட்டு போற உன்னை இப்படி எல்லாம் கேட்ட பதில் சொல்ல மாட்டேன் என்ன ஒண்ணு பண்ணிடாதே சொல்லிடுறேன் ஒரு சின்ன விஷயம் நான் குடிச்சாதான் உண்மையெல்லாம் வெளியே வரும் குடிச்சுக்கிட்டுமா குடி நானும் நவநீதமும் உளுந்தூர் பேட்டையில இட்லி கடை வச்சுக்கிட்டு வியாபாரம் சரியா நடக்காதனால பொருளாக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு இத எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஊர் ஜனங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க போலீஸ் வந்து எங்களை கைது பண்றதுக்கு முன்னாடி நாங்க அந்த ஊரை விட்டு கட்டின துணியோட இந்த ஊருக்குள்ள வந்தோம் வந்த அன்னைக்கு மாப்பிள்ள ஓடுற ஏண்டா நீ காதலிச்ச பொண்ண கைவிடக் கூடாதுன்னு பஞ்சாயத்துல நியாயமான தீர்ப்பு சொன்னதுக்கு அடியால கூட்டிட்டு வந்த அடிக்க வாடா பாக்குற ஏண்டா நான் பாக்க போற படவா ராஸ்கல் என்னடா சொல்ற ஐயா நான் செஞ்சது தப்பு தான் என்ன மன்னிச்சிருங்க எப்படா மன்னிக்கிறது நாளைக்கு காலையில இவளுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்த பிறகுதான் மன்னிப்பேன் சரிங்க என்னமா சரிதானா இந்த வந்த இடத்துல நாம ஒதுங்கிறதுக்கு ஒட்டு திண்ணையாவது கிடைக்காதான்னு நினைச்சோம் ஆனா அரண்மனையே கண்ணுக்கு தெரியுது கதவை தட்டலாமா நீங்க? ஐயா நாங்க வெளியிருக்காருங்க ஐயா ஏதாவது வேலை வைத்து தேடி வந்தோம் வந்த இடத்துல ஐயாவை பத்தி கேள்விப்பட்டோம் ஏதாவது வேலை வெட்டி போட்டு வேலை வெட்டி கேக்குற முன்னாடி இடத்தை காலி பண்ணுங்க போடுமா பாவமா இருக்கு நாளை காலையில கணக்கு உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாது வேலை பொருத்திரி இங்கேயே தங்கி திரும்பியா அந்த அது யாரோ வெளியூரா வேலை ரெடி வந்திருக்காங்க இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம திண்ணையிலேயே தங்கிக்கிட்டோம் ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லீங்க

அவ இந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லது செய்யாம நடிச்சதுனால அவளை இந்த ஊர் ஜனங்க பண்ணையார் ஏத்துக்கிட்டாங்க அதே ஊர்க்காரங்க என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க அதனால நான் வெளியூருக்கு போயிட்டேன் ஏன் இடத்துக்கு நவனியத்தோட தம்பி தங்கராசுவ வர எனக்கு எப்ப எல்லாம் தேவைப்படுதோ அப்ப நான் இதே மாதிரி வந்து பணம் ஆயிட்டு போவேன் நடந்த உண்மையெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டேன் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுரு இனி நான் இந்த ஊர் பக்கமே வர மாட்டேன் அவ்வளவு சுலபமான ஒண்ணு விட மாட்டேன் இல்லாத கோயில வேணாலும் நம்மளா ஆனா சாட்சி இல்லாம குற்றவாளிய நிரூபிக்க முடியாது உன்ன வச்சுதான் அந்த நவநீதத்துக்கு சாவுமணி அடிக்க போற நாளைக்கு விடியறப்போ அவ யாருங்கிறது இந்த ஊர்க்கே தெரியப்படுத்துற

போற் எங்கடி ஓடிடுவேன் தம்பி தங்கராஜு ஒரு ஆம்பளை சாட்சியை விட பொம்பளை சாட்சிக்கு மதிப்பு ஜாஸ்தி அதனால முதல்ல இவ வாயும் ஏன் பொண்டாட்டிய நாமளா கொலை செஞ்சோம் இல்லையே இவனோட அண்ணன் கோபி தான் கொலை பண்ண அப்படி இருந்து ரிப்போர்ட் கொடுத்துருவோம் உங்க தங்கச்சி கொண்டு பன்னேரம் விட்டு வாசல போட்டுருக்காங்க

காலத்துல கூட நினைச்சு பாக்கலம்மா என் வீட்டுக்கு மருமகளா வந்தப்போ அந்த மகாலட்சுமியே என் வீட்டுக்கு வந்ததான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் உங்க அண்ணன் நான் உன்ன கொள்ளணும் என் நானாதியா விட்டுட்டு போயிட்டியம்மா

என் தங்கச்சி இருந்து பிரிச்சது யாருமா எவன்டா என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிச்சது

என் உத்தியோகமே போனாலும் பரவாயில்ல உனக்கு நான் உதவி செய்கிறதா முடிவு பண்ணிக்கிறேன் சாப்பாட்டுல வேற கைய வைக்கிறியாவி என்னமாச்சு பகுதி வந்துச்சு அந்த பாவத்துக்கு நான் இன்னும் தண்டனை அனுபவிச்சிட்டு இருக்கேன் பார்வதி உனக்கு பிரசவமான உடனே உன் மனநிலை பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அடி பாவி நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு துரோகமா பண்ணிருக்கா என்னங்க நம்ம பொண்ணை பாக்கணுங்க நம்ம

போது போகும் போயிடலாம் என்ன பெருசு நினைக்கிறியா என் காலு படாத வரைக்கும் தான் இது பண்ணையா ராஜதுரையோட பங்களா இப்போ இந்த நவநீதத்தோட கோட்டை ஏன் அனுமதி இல்லாம ஒரு ஈ காக்கா கூட இங்கிருந்து வெளியே போயிட முடியாது போனனுக்கு பயந்துட்டு வேலியை வீட்டின கதையா கட்டுன துணியோட பஞ்ச பொழுப்புக்காக இந்த வீட்டுல வந்து சேர்ந்த உனக்கு பயந்துகிட்டு நாங்க தான் இந்த ஊரை விட்டே போறோம் சொல்றோமே ஏண்டி எங்களை தடுக்கிறேன் என்ன பெருசு தலையை விட்டுட்டு வாழ பிடிக்கிறதுக்கு நான் என்ன முட்டாள் நினைச்சியா இந்த சொத்து பூரா உன் பொண்ணு பேர்ல இருக்கு அவளை கட்டிக்கிறவனுக்கு தான் இந்த சொத்து சேரும்னு உயிர் வேற எழுதி வச்சிருக்கேன் அப்படி இருக்கும் போது இவளை நான் லேசில விட்டுடுவேனா அதனாலதான் இவளை என் தம்பிக்கு கட்டி வைக்கிறதா முடிவு பண்ணி கட்டிட தாலி கழுத்தில் இருக்கும் போது இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் சொல்றியே இந்த அக்கிரம ஊர் உலகத்துல எங்கேயாவது நடக்குமாடி நடக்காததை நடத்தி காட்டுறவதா இந்த நவனிதா இன்னைக்கு ராத்திரியே என் தம்பிக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் ஹலோ யார் பேசுறது

உன் கழுத்துல இருக்கிற பழைய தாலிய நீயே அறுத்துட்டு என் தம்பி தங்கராஜ் கையால இந்த புது தாலிய கட்டிக்கிறோம் உன்னை கொன்னுட்டா நான் எப்படிமா இந்த சொத்தை எல்லாம் அனுபவிக்க முடியும் உனக்கு சொத்து தானே வேணும் இப்பவே பத்திரத்து கொடு எத்தனை கையத்து வேணாலும் பைத்தியம் பைத்தியம் உங்க அப்பன் தலையெடுத்தே எனக்கு உன் கையெழுத்த அடி முக்கியம் எதுக்கா நான் சொல்றேன் சொத்த அனுபவிக்கிறதுக்கு என் அக்கா சுகத்தை சரி என்ன பொல்லாத தாலி ஆமா நீ படிச்சவ தானே மகாபாரதத்துல பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன் உனக்கு என் தம்பி ரெண்டாவது புருஷன் தானே இதில் என்னடி தப்பு சமனிதோ, உன்னை நான் பெற்ற தாய்க்கு மேல நினைச்சேன் தேவத்துக்கு சமமா உன்னை நான் மதிச்சேன் நீ என்ன மகளா நினைக்கல நானும் ஒரு மேல கறிய நினைச்சு இதை தாய காப்பாத்து